தம்புரான் ரிஷபானந்த சுவாமிகள் தஞ்சை வரும் தேதி ஜூன் 1, 2, 3. தொடர்புக்கு 8428229284. தம்புரான் ரிஷபானந்த சுவாமிகள் பெங்களூர் வரும் தேதி ஜூன் 10 முதல் 13 வரை. தொடர்புக்கு 7200065710. தம்புரான் ரிஷபானந்த சுவாமிகள் மலேசியா வரும் தேதி ஜூன் 16 முதல் 23 வரை. தொடர்புக்கு 9363020477.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabanandhar. 29-5-2024 குரோதி வருடம் அருமையான வைகாசி மாதம் 16ஆம் நாள் புதன்கிழமை தேய்பிறை சஷ்டி இரண்டும் ஒன்றாக வந்திருக்கிறது. சஷ்டி விரதம் இருப்பவர்கள் சிரத்தையோடு மேற்கொள்ளுங்கள். புதன்கிழமை பெருமாளையும் வழிபடுங்கள். நீங்கள் திருமுருகன் பூண்டி போனீங்கன்னா நேர் எதுக்கால திருமுருகநாதர் சிவபெருமான் இருப்பார், ஆறுமுக பெருமானும் இருப்பார். அப்படியே நேர் எதுக்கால பெருமாள் இருப்பார். ஒரே இடத்துல 3 பேரை தரிசிக்கலாம். திருமுருகன் பூண்டியில் ஒரு அருமையான ஒரு விஷயம், சூப்பராக இருக்கும். போனீங்கன்னா 3 பேர்த்தையும் சாமி கும்பிட்டு வரலாம். உங்கள் ஊர்லேயும் நீங்கள் வந்து தேய்பிறை சஷ்டி முருகப்பெருமானை பிடியுங்கள். சஷ்டி விரதம் இருந்தால் சகலமும் கிடைக்கும். நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். குழந்தை பிறப்பு அப்படிங்கிறது மட்டும் இல்லை, சஷ்டியில் விரதம் இருந்தால் அகைப்பையில் வரும். அதான் பின்னாடி சஷ்டியிலிருந்து அகப்பையில் வரும்ட்டான். சஷ்டி விரதம் இருந்தால் அகைப்பையில் குழந்தை வரும். சஷ்டியில் விரதம் இருந்தால் சகலமும் கிடைக்கும். அப்படியே போய் மாமனையும் போய் பார்த்துட்டு அப்படியே போய் ஒரு வணக்கத்தை வச்சுட்டு வந்துருங்க. ஏன்னா சஷ்டி விரதம் இருப்பவர்களுக்கு பெருமாளும் எல்லா வகையிலையும் ஆசீர்வாதம் பண்ணுவார். அருமையான ஒரு தினம். வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். சர்வதேச அமைதி காப்போர் தினம், உலக தம்பதியர் தினம். பிற்பகல் 1:26 வரைக்கும் தேய்பிறை சஷ்டி, அதன் பின்பு தேய்பிறை சப்தமி. காலை 8:36 வரைக்கும் திருவோண நட்சத்திரம், விசாகம் 22வது நட்சத்திரம். அதன் பிறகு அவிட்டம் நட்சத்திரம், அனுஷம் 22வது நட்சத்திரம். அதிகாலை 2:21 வரைக்கும் பிராமியம் நாமயோகம் நிறைவு பெறுகிறது. பிராமியம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் மிருக சீரிசம், யோகாதிபதி செவ்வாய், அவயோக நட்சத்திரம் மூலம், அவயோகி கேது. அதன் பின்பு ஐந்திரம் என்கிற மகேந்திரம் நாமயோகம். மகேந்திரம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் திருவாதிரை, யோகாதிபதி ராகு, அவயோக நட்சத்திரம் பூராடம், அவயோகி சுக்கிரன். அதன் பின்பு வைதிருதி நாமயோகம். அதிகாலை 2:26 வரைக்கும் கரசை கரணம். அதன் பின்பு பிற்பகல் 1:26 வரைக்கும் வணிசை கரணம் சூரியன். அதன் பின்பு பத்திரிகை கரணம் கேது. உலக தம்பதியர் தினம். தயவு செய்து தம்பதியர்கள் ஏதேனும் மனதுக்குள்ள பிரச்சனை இருந்தால் அமைதியாக உட்கார்ந்து பேசுங்க. கோயிலுக்கு போயிட்டு வாங்க, ரொம்ப பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கும். தயவு செஞ்சு உங்கள் தம்பதியரோட போராடாதீங்க. இவர் தான் கணவன் தலையில் எழுதியாச்சு, இவங்க தான் மனைவின்னு எழுதியாச்சு. நீங்கள் என்ன சண்டை போட்டாலும் அதுதான். சண்டை போட்டு பிரிஞ்சு போனீங்கனாலும் இன்னொரு வாழ்க்கை வரும். அந்த வாழ்க்கையில் வர்றவங்க இதை விட கொடூரமாக இருந்தால் என்ன பண்ணுவீங்க?
ஏற்கனவே இருந்ததே பரவாயில்ல, இக்கரைக்கு அக்கறை பச்சை. அப்போ வாழ்க்கையில் எல்லாமே தூரத்திலிருந்து பார்க்கும் பொழுது நன்றாக இருக்கும், பக்கத்திலிருந்து பார்க்கும் பொழுது தான் தெரியும் அதனுடைய ப்ளஸ் மைனஸ் என்னெல்லாம். தயவு செய்து தம்பதிகள் தங்களுக்குள் சண்டையிடாதீர்கள், விட்டு கொடுத்து போங்க. தயவு செஞ்சு உங்கள் பேரை புரிஞ்சுக்குங்க, உங்களுடைய இணையை புரிந்து கொள்ளுங்கள், உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். வாங்க, 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் என்ன சொல்கிறது பார்ப்போம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் 2 ஜாமமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் காலையில் மூன்றாம் ஜாமத்தில் பார்த்துக்கலாம். நீங்கள் ரெகுலராக செய்கிற வேலையை மட்டும் இதில் செய்யுங்க. மூன்றாம் ஜாமம் உங்களுக்கு 100% காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். நான்காம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. மாலை நேரம் சிறப்பாக இருக்கிறது. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் 25% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை தான் அடுத்த ஜாமத்தில் பார்த்துக்கலாம். ஒன்பதாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்யக்கூடிய வேலை ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. பொன்னான காலை வேலை, அரசு வேலையில் துவங்குகிறது இந்த நாள். சிறப்பாக துவங்குங்கள். இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. மதிய நேரம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் துயில் 25% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் 25% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. நீங்கள் ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் பிரம்ம முகூர்த்தத்தில் தூங்குங்கள். இந்த ஏர்லியராக கிளம்பணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து 10ஆம் ஜாமத்தில் கிளம்புங்க. உங்கள் பறவை அரசில் இருக்கிறது. சிறப்பான ஒரு விஷயத்தை உங்களுக்கு இது கொடுத்துரும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. அடுத்த 2 ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலைகள் இருந்தால் மதிய நேரத்தில் பார்த்து கொள்ளலாம். நான்காம் ஜாமம் உங்களுடைய பறவை 100% காரிய வெற்றி. அரசு வேலையில் இருக்குது. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். ஐந்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. முக்கியமான எந்த வேலையாக இருந்தாலும் இதில் துவங்குங்கள். ஏழாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் நடை 50% வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. நீங்கள் முக்கியமான வேலை இருந்தது அப்படின்னா வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் நம்ம பார்த்துக்கலாம். ஸோ பிரம்ம முகூர்த்தத்தில் முக்கியமான வேலை எதுவும் செய்ய வேண்டாம். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் துயில் 25% மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்துவிடும். முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் துவங்குங்கள். மூன்றாம் ஜாமம் நடை 50% வெற்றி. நான்காம் ஜாமம் ஊன் உங்களுக்கு 75% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை எதாக இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்துக்கலாம். மிக மிக முக்கியமான விஷயங்களை இந்த நேரத்தில் தவிர்த்து விடுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசில் இருக்கிறது, 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் 25% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் 50% காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு 50% மட்டுமே வெற்றியை கொடுக்கும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். தேய்பிறை புதன்கிழமை படுபட்சி. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் வியாழக்கிழமை அன்னைக்கு பார்த்துக்கலாம். அன்றாட வேலைகளை இன்று செய்யுங்கள். புதன்கிழமை அன்றாட வேலைகளை செய்யுங்கள். முக்கியமான நபர்களை சந்திப்பது, முக்கியமான ஏதாவது ஒரு முடிவெடுப்பது, முக்கியமான பிரச்சனைகளை பேசுவது எதுவாக இருந்தாலும் வியாழக்கிழமை பார்த்து கொள்ளலாம். புதன்கிழமை நீங்கள் ரெகுலராக அன்றாடம் செய்யக்கூடிய வேலைகளை மட்டும் தொடர்ந்து செய்யுங்கள். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள்.
இது வரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருந்துன்னு பார்த்தோம். வாங்க வியாழக்கிழமை எப்படி இருக்கிறது பார்ப்போம். நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.